ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா டீ டைம் ஸ்நாக்ஸ் தாங்க. அதுவும் இந்த ரெண்டு பன்னை வச்சு பண்ண போகிறேன், பார்க்கலாமா? அதுக்காக முதல்ல இந்த பன்னை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்குறாங்க. சின்ன சின்னதாக பீஸ் போட்டு வச்சுருக்கிறேன். பீஸ் போட்டு வச்சதுக்கப்புறமாட்டு நாம் இதுக்கான மாவு பார்க்கலாங்க. இந்த மாதிரி கரண்டியில் ஒரு ஒன்றரை கரண்டி மாவு எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன டீஸ்பூனுக்கு கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கோங்க, கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக மல்லித்தூள், அதுக்கப்புறமாட்டு கொஞ்சமாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சமாக நல்ல மிளகு, கொஞ்சம் உப்பு. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ண ஆரம்பிங்க, சரிங்களா? தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா மாவு வந்து ரொம்ப தண்ணியாயிட வேண்டாம், அதனால தான் கேர்ஃபுல்லாக கலக்குங்க. இந்த மாதிரி கலக்குனதுக்கு அப்புறமாட்டு நம்மளோட மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதுக்கு அடுத்த ஒரு கோட்டிங் கிறிஸ்பி ஆக்கிறதுக்காக வேண்டி இங்கே கார்ன்ஃப்ளாக்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து எந்த ஃப்ளேவரும் கிடையாதுங்க, நார்மல் நார்மல் கார்ன்ஃப்ளாக்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நாம் கையாலேயே இப்படி ஒன்று ரெண்டாக பொடிச்சிக்கலாம், சரிங்களா? இது வந்து இதில் இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, வீட்டில் குழந்தைங்க இருந்தால் அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு வேலை கம்மி, அவங்களுக்கு இது ஒரு சின்ன ஒரு வேலை செஞ்ச மாதிரி திருப்தி. இங்கே அதாங்க நடக்குது. இப்போ இந்த மாதிரி உடச்சதுக்கு அப்புறமாட்டு இந்த கார்ன்ஃப்ளாக்ஸையும் ரெடி பண்ணிட்டோம், மாவும் ரெடி பண்ணிட்டோங்க. இந்த பன்னை வந்து நம்ம மு விரைய வச்சுருக்க மாவில் நல்லா டிப் பண்ணிவிட்டு இந்த கார்ன்ஃப்ளாக்ஸ் மேலே அப்படியே ஒரு உருட்டு, சரிங்களா? நல்லா எல்லா இடமும் படும்படியாக இந்த கார்ன்ஃப்ளாக்ஸ் படும்படியாக நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு இதை அப்படியே நாம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாங்க. இது மாதிரி தான் நான் எல்லா பீஸையுமே ரெடி பண்ண போகிறேன், சரிங்களா? இப்போது நாம் எண்ணெய் சூடாயிடுச்சுங்க, இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக கிறிஸ்பியாக வந்திருக்குதுன்னு. இந்த மாதிரி பண்ணுறப்போ குழந்தைங்களுக்கும் ஏதோ புதுசாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும், நம்ம வீட்லேயும் புதுசாக செஞ்ச மாதிரி இருக்கும், சரிங்களா? மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் கிறிஸ்பியான பன் பக்கோடா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.